திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவமே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. எம்பிரான் ஆலவாயுடையார் மலரடிகள் போற்றி போற்றி. திருமுறை 11, திருமுகப்பாசுரம். திருச்சிற்றம்பலம். மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பால் நிற வரிச்சிறகு அன்னம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொண்மூப்படி என பாவலர்க்கு ஒருமையின் உரிமையின் உதவி ஒளி திகழ் குரும மதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்கும் சேரலன் காண்க பண்பால் யாழ்பயில் பாணபத்திரன் தன்போல் என்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனன் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே. திருச்சிற்றம்பலம்.